வருஷ வருஷம் ஒட்டுமொத்த ஊரும் ஒன்னா சேர்ந்து நடத்துற மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தோட கதை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? முன்னொரு காலத்துல மதுரைய மலையத்வஜன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னன் ஆட்சி செஞ்சாரு. அவருக்கு ரொம்ப நல்லா வாரிசே இல்ல. அதனால ஒரு யாகம் வளர்க்குறாரு. அந்த யாகத்துல இருந்து அவருக்கு ஒரு மூணு வயசு பெண் குழந்தை கிடைக்குது. ஆனா அந்த பெண் குழந்தையோட மார்பிளையோ மூணு தனங்கள் இருக்கு. என்னடா அது, வாரிசு கேட்டா ஒரு பெண் குழந்தை கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த மன்னருக்கு வருத்தம். அப்போ திடீர்னு ஒரு அசரீரி கேக்குது. இந்த குழந்தைய ஒரு ஆண் பிள்ளை போலவே வளர்த்து அவளை ராணியா முடி சுட்டுங்க, அவளோட மனப்பருவம் வந்த உடனே அவளோட மூணாவது தனமும் மறைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேக்குது. அப்புறம் மீனாட்சி எல்லா போர்க்களங்களையும் பயங்கரமா கத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு பட்டாபிஷேகம் நடந்துச்சு. சுத்து பத்துல இருக்க ஒரு நாட்டை விடாம எல்லா நாட்டுக்கும் போய் அங்க போர் செஞ்சு எல்லாரையும் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படியா மீனாட்சி வடக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கப்போ அங்க கைலாயத்துல சிவபெருமானோட ஆட்சி இருக்கிற அவரோட பகுதி இருக்கு. சிவபெருமானுக்கு தெரியுது மீனாட்சி பார்வதியோட அவதாரம் அப்படின்னு. அதனால அவர் வாட்டுக்கு மீனாட்சி பக்கத்துல நடந்து வராரு. இத்தனை நாளா மீனாட்சிக்கு கிடைக்காத ஒரு உணர்வு அப்ப கிடைக்குது. வெக்கத்துல தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. கையில இருந்த வாள் கீழே விழுகுது. சிவன் மீனாட்சியோட கண்களை பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்க மீனாட்சி என்ன பச்சை கொடி காட்டிட்டாங்க. மீனாட்சியோட அந்த மூணாவது தனமுமே மறைஞ்சிருச்சு. ஆனா கல்யாணம் எங்க ஊர்ல என் மக்கள் முன்னாடி தான் அப்படின்னு சொன்னதுனால அங்க மீனாட்சி திருப்பி நம்ம ஊருக்கே வந்துட்டாங்க. சிவபெருமானும் சுந்தரேஸ்வரரா இங்க மதுரைக்கு வந்து அங்க இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாணம் தான் இந்த கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தடபுடலான விருந்து நடந்துச்சு. சரி, இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பெரிய கதை இருக்கே, அழகர் ஆத்துல இறங்குறது. அது என்ன கதை பாப்போம் அடுத்த வீடியோல. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.